ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்முடைய ஒரு சில சப்ஸ்கிரைபர்கள் நம்ம கிட்ட கேட்கறது என்னன்னா, நான் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கிறேன், இந்த அப்ளிகேஷன்ல லோன் எடுத்து கட்ட முடியாத சூழ்நிலையில நான் எப்படி செட்டில்மெண்ட் கேட்கறது அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த பதிவுல இதை பற்றி தான் பார்க்க போறோம். இதை ஒரு இன்ஃபர்மேஷனா எடுத்துக்கோங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா செபி ரிஜிஸ்டர்டோ அல்லது ஃபினான்ஷியல் அட்வைசரோ இவர்கள் மூலியமா நீங்க இம்ப்ளிமெண்ட் அப்படின்றது பண்ணலாம். இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். ஸோ இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வருஷமா இருக்கிறேன். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்போஸ் உங்ககிட்ட நான் பண்றேன். சரி, ஓகே கைஸ், வீடியோக்குள்ள போலாமா? சரி வாங்க. அதாவது இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஃபின்டெக் நிறுவனம், இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்கு. அப்போ தனியா அப்ளிகேஷன் நிறுவனம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இங்கு நிறைய பேங்க்கும் சில ஃபைனான்ஸ்களும் அவர்களும் அப்ளிகேஷன் அப்படின்றத கிரியேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா காலத்துக்கு தகுந்தாற்போல் நம்ம ஓட ஆரம்பிச்சுக்கணும். அதை தான் பேங்க்கும் ஃபைனான்ஸ் நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நிறைய அப்ளிகேஷன் இங்க வந்துட்டு நிறைய பூமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நிறைய பேர் அவர்களுடைய தேவையும் தாண்டி இதுல லோன் அப்படின்றதுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அப்படி இதுல இருந்து வெளியில வருவதற்கு நம்மளால பெரிய தொகை கட்ட முடியல, இப்ப செட்டில்மெண்ட் ஏதாவது பேசி உள்ள, அதாவது இதுல இருந்து வெளியில வந்துடணும் அப்படின்ற பட்சத்துல ஒரு சில விஷயங்களை யோசிச்சு அவங்க கால் செய்யறவங்கள்ட்ட, அதாவது ஃபோன் பண்றாங்க பார்த்தீங்கன்னா டெலிகாலிங் டீம்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட இவங்க கேட்கறாங்க. இவங்க கேட்கும் பொழுது ஃபர்தரா அவங்க இதை எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது. Because அவங்களுக்கு என்னன்னா, நீங்க கட்டாம இருக்கக்கூடிய ஒரு இஎம்ஐ கலெக்ஷன் பண்ணி போடுறது மட்டும் தான் அவங்க வேலை. ஒருவேளை இந்த மாசம் நீங்க கட்டலைன்னா அடுத்த மாசம் இதே ஆள்கிட்ட இது இருக்காது, வேற ஆள்கிட்ட மாத்தி விட்டுருவாங்க. ஒருத்தர் கலெக்ஷன் பண்ணலைன்னா வேற ஆள்கிட்ட போயிடும். அதே போல சில நிறுவனங்கள்ல ஒரே கஸ்டமரை ஒரே டெலிகாலரோ இல்ல ஒரே கலெக்ஷன் ஏஜென்ட்டோ பார்க்க கூடாது அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. Because இதுல நிறைய இன்டர்னலான விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம இனி வரும் வீடியோ கால்ல தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இது போல விஷயங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு அப்ளிகேஷன்ல நம்ம ஒரு டைம் கேட்கணும், அதாவது வந்துட்டு டைம் கேட்கறதை விட இப்ப நம்ம முழுக்க முழுக்க இந்த செட்டில்மெண்ட்டை பத்தி தான் பேச வந்திருக்கோம். இந்த செட்டில்மெண்ட் அப்படின்றது முழுக்க முழுக்க எந்த நிறுவனம் உங்களுக்கு கடன் கொடுத்திருக்குதோ அவர்கள் கூட நீங்க காம்ப்ரமைசனா போகிறது. நீங்க காம்ப்ரமைசன் ஆனா மட்டும் பத்தாது, அவங்களும் காம்ப்ரமைசன் ஆகணும். உங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கறதுக்கு அவங்க வேலிடான ரீசன் அப்படின்றத கேட்பாங்க. அதாவது எதனால நீங்க செட்டில்மெண்ட் பண்றீங்க, என்ன ஆச்சு, நீங்க பணம் கட்டுறேன்னு சொல்லி தான் வாங்குனீங்க, முழுமையா கட்டுறேன்னு சொல்லி தான் வாங்குனீங்க, என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு விவரங்களை அவங்க கேட்பாங்க. கேட்கும் பொழுது உங்களுடைய தரப்புல இருந்து என்ன விதமான பதில் வருதோ அதை பொறுத்து தான் அவர்களுடைய தரப்பிலிருந்து சில விஷயங்கள் அப்படின்றத பண்ணுவாங்க. இல்லை எனக்கு செட்டில்மெண்ட் வேணும், காசு கட்ட முடியல, என்கிட்ட காசு இல்லை, அப்புறம் எதுவுமே இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம பேசும் பொழுது சில நேரங்கள் அது ரிஜெக்ட் ஆகலாம். அப்போ நான் அவங்கள்ட்ட போய் கெஞ்சி கூத்தாடி கேட்கணுமா, மன்றாடி கேட்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க ப்ராப்பரா லீகலா கேட்டா போதும். நான் இப்ப சொல்லக்கூடியது எல்லாமே சின்ன தொகைக்கானது மட்டும்தான். ஒருவேளை பெரிய தொகை உங்களுக்கு இருக்கு, இப்போ வந்து 30,000க்கு மேல இருக்கு, 50,000 இருக்கு, 60,000 இருக்கு, 1 லட்சம் இருக்கு, இதுக்கெல்லாம் நான் செட்டில்மெண்ட் போறேன் அப்படின்ற பட்சத்துல நீங்க ஒரு லீகல் அட்வைசர் மூலியமா இதை வந்துட்டு அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. Because அந்தந்த கட்டத்துக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்கு, அதை எப்படி பிரயோகித்து அவர்கள் உங்களுக்கு இதை கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க பார்த்து கண்டிப்பா அதை பண்ணிடுவாங்க. சரி, ஓகே. இப்ப சின்ன தொகையா இருக்கும் பொழுது நம்ம முடிஞ்ச வரைக்கும் செட்டில்மெண்ட்டுக்குள்ள போகாதீங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா செட்டில்மெண்ட்டுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா சிபில் உங்களுக்கு குறையும். சிபில்ல உங்களுக்கு செட்டில்மெண்ட் அப்படின்றது செட்டில்டு அப்படின்றது போட்டுருவாங்க. செட்டில்மெண்ட்டும் போட்டாங்கன்னா உங்களுக்கு யாராவது லோன் கொடுக்கும்பொழுது கண்டிப்பா யோசிப்பாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கிறீங்க, அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வரல, அது ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ திரும்ப என்ன பண்றாருன்னா கொடுத்த பணத்துல இருந்தே கம்மி பண்ணி கட்டுறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா வேற யாராவது ரெக்கமெண்ட் பண்றாங்க, இவருக்கு வேற தேவைகள் இருந்து வேற யார்ட்டா காசு கேட்கறாங்க, அந்த காசு கேட்கிற வந்துட்டு நபர் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சவர் அப்படின்னா அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க அவர்கிட்ட? எப்பா நான் கொடுத்தே பாதி தான் கொடுத்தாரு, நீ எல்லாம் தராத, வேணாம் போய் மாட்டிக்காத அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம போட்டு விட்டுருவோம். இதுதான் நிதர்சனம், இதுதான் ரியாலிட்டியும் கூட. அதே போலதான் சிபில்ல செட்டில்மெண்ட் ஆப்ஷன் கூட நீங்க போயிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு இது சிபில் இம்பாக்ட் ஏற்படுத்தும். நாளைக்கு யாரும் லோன் தர மாட்டாங்க. அப்ப சிபில் கிளியர் செட்டில்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு ஆஃபர்ல, அதை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம அதை போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க. சரி, ஓகே. அடுத்தது நான் எல்லாமே ஓகேங்க, தெரியுதுங்க, எனக்கு எல்லாம் புரியுது, முடியல, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. அதாவது கண்டிப்பா ஒரு ரீசன் இருக்கும். நம்ம பணம் கட்டாததுக்கு சும்மா எனக்கு கட்டாம விட்டுட்டேன், அப்படியே பழகிடுச்சு, சரி ஏன் கட்டிக்கிட்டு செட்டில்மெண்ட்டை தான் முடிச்சு விட்டுலாமே அப்படின்ற மாதிரி கேட்கறேன், இவங்களும் வேற அடிக்கடி கால் பண்ணிட்டு இருக்காங்க, சில நேரங்களில் வீட்டுக்கு வராங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இல்லை எனக்கு ப்ராப்பர் ரீசன் இருக்கு, எனக்கு ஜாப் லாஸ் ஆயிடுச்சு, என்னால் திரும்ப ஒரு ஜாப் தேடி அதுக்குள்ளே போக முடியாது, அதில் போனாலும் எனக்கு வந்துட்டு இதே அமௌண்ட் கிடைக்குமான்றது தெரியாது, அப்போ இந்த ஒரு கட்டமைப்பில் நான் செட்டில்மெண்ட் பேசிட்டா எனக்கு சில விஷயங்கள் அப்படின்றது குறையும், இல்லை நான் பிஸ்னஸ்குள்ளே போகலான் இருக்கேன், அதனால என்னால் இதில் பணம் தொடர முடியாது, ஏன்னா லாபம் எப்படி வருதுன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி ரீசன் இருந்தால் ஓகே, இதை ஜஸ்ட் கன்சிடர் தான் பண்ணுவாங்க. இது எனக்கு தெரிஞ்சு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வாய்ப்புகள் கம்மி.
இப்போ அடுத்த கட்டம், இல்லை எனக்கு உடல் நலத்துல பிரச்சனை இருக்கு, என்னால் கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு, நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு சிபில் தேவை, இப்போ நான் ரெக்கவரி ஆயிடுவேன், எனக்கு சிபில் தேவை, இது கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஏதாவது பண்ணிக்கிறேன், அதுக்கு ஏதாவது வந்துட்டு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதுக்கு தான் நீங்க வந்துட்டு இந்த செட்டில்மெண்ட் ஆப்ஷன்றதை கேட்கலாம். இப்போ டாக்டர் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட்டை நீங்க வச்சு அஃபிஷியலா அவர்களுக்கு மெயில் பண்ணணும். நீங்க கால் பண்றவங்கள்ட்ட கேட்கறத விட மெயில் பண்றது it's a better, அதுதான் ப்ராப்பர் டாக்குமெண்ட்டும் கூட. ஸோ மெயில் பண்ணி நீங்க கேட்கும் பொழுது அது கம்பல்சரி பயங்கர பர்ஃபெக்டா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அது ஒரு ப்ரூஃபாக கூட மாறும். ஏன்னா நீங்க மெயில் பண்ணி உங்களுடைய டீட்டெயில் அனுப்புறீங்க, அது எப்படியும் சென்டர்டு மெயிலில் இருக்கும், அவர்களுக்கும் அது ரிஜிஸ்டர்ட் ஆகும். ஒரு கஸ்டமர்ன்றது இந்த மாதிரி மெயில் வந்திருக்கு அப்படின்றது அவங்களுக்கும் அங்கே ரிஜிஸ்டர்ட் ஆகும். அப்போ கன்சிடர் பண்ணி பார்ப்பாங்க, ஓகே இவங்க கட்ட முடியலனாலும் ப்ராப்பராக இந்த மாதிரி நமக்கு ப்ரூஃப் எல்லாம் அட்டாச் பண்ணி மெயில் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இது ஒரு தடவை அனுப்பி வரலன்னா விட்டுறாதீங்க, ஒரு 2-3 தடவையாவது அனுப்புங்க. Because அது அவங்க தரப்புல அதை பார்த்தாங்களா பார்க்கலையா அப்படின்றது நமக்கு தெரியாது. வாட்ஸ்அப்னா ப்ளூடிக் அதிகம் தெரிஞ்சிடும். அதே போல் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்றது அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மற்ற டீம் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் மெயில் அப்படின்றது செப்பரேட்டான வேற ஒரு டீம் வச்சிருப்பாங்க, இதுக்கு அவங்க தான் அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ மெயில் அப்படின்றது எப்பவுமே சரி ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடியது. இப்போ வாட்ஸ்அப்னா நம்ம ஜஸ்ட் என்ன சொல்லுவோம், அது ஒரு சோஷியல் மீடியா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். மெயில் அப்படின்னா மெயில் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். பட் மெயிலுக்கு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கு. அப்போ நம்மளுடைய தரப்புல இருந்து ஏதாவது ஒரு இம்பாக்ட் இருக்கு, நம்மளால கட்ட முடியாததுக்கு வேலிடிட்டியான ஒரு ரீசன் இருக்கு அப்படின்னா நீங்க பேங்க்கும் சரி ஆப்பும் சரி யாருக்கிட்ட வேணா நீங்க கேட்கலாம். மெயில் அனுப்புங்க, இருக்கிற சுச்சுவேஷன் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. தயவு செஞ்சு வந்துட்டு ஃபால் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, தப்பான பொய்யான விஷயங்களை அதில் சொல்லாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு விபத்தே நடக்காம விபத்து நடந்ததுன்னு சொல்றது, டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து தப்பா வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பண்ணாதீங்க. இருக்கிற விஷயத்த சொல்லி கேளுங்க. ஏன்னா because நம்ம வந்து ப்ராப்பரா நம்மளுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே கொடுத்து நம்ம லோன் அப்படின்றது எடுத்திருக்கிறோம். நாளைக்கு இது நீங்க தப்பான விஷயத்த கொடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா அது நாளைக்கு வேற ஏதாவது ஃபியூச்சர்ல சில ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதெல்லாமே லீகல் அப்படின்றதுனால சொல்றேன் நான். கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு செட்டில்மெண்ட் அப்படின்றது எடுக்கிறது ஏன் எடுக்கணும், எதுக்கு எடுக்கணும், அப்புறம் எடுத்தா என்ன பிரச்சனை அப்படின்றதே சொல்லிட்டேன். அதே போல எப்படி கேட்கலாம் அப்படின்றதையும் வந்துட்டு இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கலாம், இந்த ஆப்பா அந்த ஆப்பா இந்த பேங்க் அந்த பேங்கான்னு ஒரு கேள்வி இருக்கலாம். நான் எல்லாத்துக்குமே சொல்றேன். இப்ப சுருக்கமா ஷார்ட்டா ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். குறைந்த லோன் ஒரு 30,000க்குள்ள இருக்குன்னா நீங்களே வந்துட்டு மெயில் அனுப்பலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஒருவேளை ரொம்ப பெரிய லோனா இருக்கு, லேக்ஸ் கணக்குல இருக்கு, ஹாஃப் லேக்ஸ் 1 லேக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு, பெரிய தொகையா இருக்கு அப்படின்னா அப்போ இப்ப நான் சொன்ன விஷயத்த இன்ஃபர்மேஷனா எடுத்துக்கிட்டு நீங்க செபி ரிஜிஸ்டர்டோ அல்லது வந்துட்டு ஃபினான்ஷியல் அட்வைசரோ அவங்களை அணுகி இது போல என்னால் கட்ட முடியல, எனக்கு இதில் செட்டில்மெண்ட் ஆப்ஷன் எனக்கு அதை பண்ணி கொடுங்க, என்னால் கட்ட முடியல, இது எப்படி செட்டில்மெண்ட் பண்றது அப்படின்ற டீட்டெயிலை கேட்டிங்கன்னா ஃபர்தராக அவங்க என்ன செய்யணுமோ அதை செக் பண்ணி பார்த்து சட்டத்தில் என்னென்ன இடங்கள் இருக்கோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ஆப் கிட்டையும் சரி பேங்க்கு கிட்டையும் சரி செட்டில்மெண்ட் கேட்கணும். ஆனால் பேங்க் கிட்ட ஒரு சில விஷயங்கள் மாறும். அதை ஃபர்தராக நெக்ஸ்ட் வீடியோ தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Video like, subscribe, share, comment இதெல்லாம் பண்ணிடுங்க. நம்மளுடைய லோன் ஆப் தமிழையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.